எப்போதும் இல்லாத அளவில் இப்போது பிரதமர் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இணைய 5.5 கோடி விவசாயிகள் விண்ணப்பம். பிரதமர் பயிர் பாதுகாப்பு திட்டத்திற்கு 2021-22 நிதியாண்டில் மத்திய அரசு 16,000 கோடியை ஒதுக்கீடு செய்துள்ளது. இது கடந்த நிதியாண்டு ஒதுக்கீட்டை விட 305 கோடி அதிகம். இது நாட்டின் வேளாண் துறை வளர்ச்சிக்கு மத்திய அரசின் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்திற்கு கடந்த 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் தேதி மத்திய அரசு ஒப்புதல் அளித்தது. இது நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு குறைந்த பிரீமியம் தொகையில் அதிக அளவிலான பாதுகாப்பை வழங்கும் திட்டமாகும். இன்று இந்த திட்டம் உலக அளவில் மிகப்பெரிய பயிர் பாதுகாப்பு திட்டமாக உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டிற்கு 5.5 கோடி விண்ணப்பங்கள் இப்போது பெறப்படுகின்றன. இழப்பீட்டுத் தொகை மின்னணு முறையில் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்துடன் எளிதில் பதிவு செய்வதற்கு செல்போன் செயலி, பயிர் இழப்பை மதிப்பீடு செய்ய செயற்கைக்கோள் படம், தொலை உணர்வு தொழில்நுட்பம், ட்ரோன் வசதி, செயற்கை நுண்ணறிவு உட்பட பல முக்கிய அம்சங்கள் இந்த திட்டத்தில் உள்ளன. தற்போது வரை இந்த திட்டத்தில் பதிவு செய்த மொத்த விவசாயிகளில் 84% பேர் சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் என்பது குறிப்பிடத்தக்கது.